ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள சக்தி பீடங்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் நாம இன்று அலகாபாத் என்று அழைக்கப்பட்ட பிரயாக் நகரத்தில் அமைந்துள்ள சக்தி பீடத்தை தரிசிக்க உள்ளோம். இத்தலத்தில் அன்னையின் இடது உள்ளங்கை மற்றும் விரல்கள் விழுந்ததாக புராணங்கள் கூறுகிறது. இத்திருத்தலத்திலே அன்னை லலிதா பரமேஸ்வரியாக வணங்கப்படுகிறார். இப்பீடம் பிரயாகை பீடம் மற்றும் லலிதா பீடம் என்று போற்றப்படுகிறது. இங்கே பவ பைரவர் க்ஷேத்திர பைரவராக அருள்பாலிக்கிறார். தல விருட்சமாக அரச மரம். இதிகாச புராணங்களில் தீர்த்தங்களிலே ராஜ தீர்த்தமாக போற்றப்படுவது பிரயாகை. இத்தலத்திலே கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகளும் சங்கமிக்கிறது. இந்த இடத்தை திரிவேணி சங்கமம் என்று அழைக்கிறோம். புராணங்கள் அன்னை பார்வதி தேவியின் கை விரல்களில் இருந்து நதிகள் உற்பத்தி ஆனதாக கூறுகிறது. அந்த அன்னையின் கை விரல்கள் இத்தலத்திலே விழுந்திருப்பதால் இத்தலம் கூடுதல் சிறப்பு பெறுகிறது. இங்கே கங்கை நதி வெண்மையாகவும், யமுனை நதி கருமையாகவும், சரஸ்வதி நதி அந்தர்வாகினியாகவும் திரிவேணி சங்கமத்தில் கலப்பதாக ஐதீகம். நம் பாரத நாட்டின் மிக பெரும் பழமை வாய்ந்த நகரங்களில் ஒன்றாக பிரயாகர் நகரம் போற்றப்படுகிறது. ஒரு முறை சமுத்திரராஜனின் மகன் சங்கன், அவன் சிறு பிள்ளையாக இருந்த பொழுது மிகவும் விளையாட்டுத்தனம் மிக்கவனாக திகழ்ந்தான். ஒரு முறை ரிக் வேதங்களை வைத்து விளையாடிக் கொண்டிருந்த அவன் அதை ஒரு நாள் மறைத்து வைத்து விட்டான். வேத ரிக்குகள் காணாமல் போயின. அதனால் பூஜைகளும் நியமங்களும் தடைப்பட்டன. எனவே தேவர்கள் rigveda த்தை தேடி அலைந்தனர். கடைசியில் அவற்றை யாரோ திருடிவிட்டதாக முடிவு செய்து மகாவிஷ்ணுவிடம் வந்து முறையிட்டனர். இது குழந்தை சங்கனின் வேலை என்பதை உணர்ந்த மகாவிஷ்ணு தானும் ஒரு குழந்தையாக மாறி அவனிடம் விளையாடி வேத ரிக்குகளை பற்றி விளையாட்டின் ஊடே விசாரித்தார். சங்கன் தான் மறைத்து வைத்த இடத்திலிருந்து ரிக்குகளை எடுத்து கொடுத்தான். திருமாலும் மகிழ்ந்து சங்கனிடம் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, இனி நான் எப்பொழுதும் உங்கள் கரத்திலேயே இருப்பேன் என்று அடம் பிடித்தான். அவரும் அதற்கு சம்மதிக்க திருமாலின் கரத்திலே அவன் ஏறி அமர்ந்தான். வேத ரிக்குகளை பெற்றுத்தந்த மகாவிஷ்ணுவுக்கு தங்கள் நன்றியை தெரிவிக்க தேவர்கள் பெரும் விழா எடுத்தனர். இதற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்த இடமே பிரயாகையாகும். பிரயாகையை வேள்விகளின் அரசன் என்று போற்றுவர்.
ஒரு முறை பிரம்மதேவன் ஜீவராசிகளின் ஜனன மரண பிணைப்பை அறுக்கும் பொருட்டு வேள்வி ஒன்றை மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து பல வேள்விகளை இங்கே நடத்தினார். அனைத்திற்கும் உயர்வான அஸ்வமேத யாகமும் இங்கே செய்தார். அதுவும் ஒன்று அல்ல, பத்து அஸ்வமேத யாகங்களை தொடர்ந்து இத்தலத்திலே அவர் செய்தார். அத்தகைய பெருமை வாய்ந்த இடமே பிரயாகை. இவ்விடத்திலே அன்னை சதிதேவியின் கை விரல்கள் விழுந்ததாக கருதப்படுகிறது. இங்கே இரண்டு ஆலயங்கள் சக்தி பீடங்களாக போற்றப்படுகிறது. ஒன்று தாராகஞ்சை அடுத்துள்ள அலோபி சங்கரி தேவி, மற்றொன்று மீராப்பூர் பகுதியில் உள்ள லலிதா தேவி கோவிலாகும். இவ்விரண்டு கோவிலும் இத்தலத்திலே நாம தரிசிக்க போறோம். முதலில் நாம தரிசிக்க போவது அலோப தேவி சக்தி பீட கோவில். அலோபி பாக் என்னும் இடத்துல இக்கோவில் அமைந்துள்ளது. இங்கே குடிக்கொண்டு இருக்கும் அன்னையை அலோப் சங்கரி தேவி என்ற பெயரால் அழைக்கிறார்கள் உள்ளூர் மக்கள். இவளே lalithaprameshwari என்றும் கோவிலை மகேஸ்வரி சக்தி பீடம் என்றும் போற்றுகிறார்கள். இத்தலத்துல தான் சதிதேவியின் இடது உள்ளங்கை மற்றும் விரல்கள் விழுந்ததாக கூறப்படுகிறது. கோயில் வளாகம் பெரியதாக இருக்கு. இரும்பு வாயிற்கதவை தாண்டி உள்ளே சென்றதும் அன்னையின் வாகனமான சிங்கம் நம்மை வரவேற்கிறது. அதை கடந்து கோவிலின் உள்ளே சென்றால் முற்றத்தின் நடுவில் ஒரு மேடையில் சிறு குளம் உள்ளது. இந்த இடத்துலதான் அன்னையின் உள்ளங்கை மற்றும் இடது விரல்கள் விழுந்தவுடனே மறைந்து சிறு குளமாக தோன்றியது. எனவே இத்தலத்து அன்னையை அலோப்பி என்று போற்றுகிறார்கள். அலோபி என்றால் தானே மறைந்து இருப்பது என்று பொருள். இச்சிறு குளத்திற்கு மேலே வெள்ளியால் ஆன ஊஞ்சல் இருக்கிறது. இந்த ஊஞ்சலை அன்னையாக பாவித்து இங்கே வரும் பக்தர்கள் வழிபடுகிறார்கள். இந்த ஊஞ்சல் எல்லா நேரத்திலும் தானாக ஆடிக்கொண்டே இருக்கிறது. இரவு நடை சாற்றிய பின்பும் கூட இந்த ஊஞ்சல் தானாக ஆடும் அதிசயம் நடைபெறுகிறது. அன்னை இவ்வூஞ்சலிலே அமர்ந்து தன்னை காண வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதாக கூறப்படுகிறது. எனவே இந்த ஊஞ்சலையே அன்னையாக பாவித்து இந்த ஊஞ்சல் சங்கிலிக்கு புடவைகள் சாத்தி அலங்காரம் செய்து அர்ச்சனைகள் செய்து மக்கள் வழிபடுகிறார்கள். மேலும் இந்த குளத்தின் நீர் அதிசய சக்திகளை கொண்டதாகவும் கருதப்படுகிறது. இங்கே வரும் பக்தர்கள் இக்குளத்தையும் ஊஞ்சலையும் தெய்வமாக கருதி வணங்குகிறார்கள். உடலில் அம்மை நோய் கண்டவர்கள் இக்குளத்து தீர்த்தத்தை எடுத்து அவர்களுக்கு கொடுத்தால் நோய் உடனே சரியாகி விடுவதாக இங்கு வரும் பக்தர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, தாங்கள் விரும்புவதை கோரிக்கையாக அன்னையிடம் சொல்லி இங்கே பூசாரி கொடுக்கும் ரக்ஷை கயிறை வாங்கி கட்டிக்கொண்டால் அன்னையிடம் வைத்த கோரிக்கை விரைவில் நிறைவேறுவதாகவும் கூறுகிறார்கள்.
அத்துடன் அந்த ரக்ஷ கயிறு கையில் இருக்கும் வரை தன் பக்தர்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் அன்னை அலோபி devi காத்து ரட்சிப்பதாகவும் கூறுகிறார்கள். நவராத்திரி தினங்களில் இங்கே விசேஷ பூஜைகள் ஒன்பது நாளும் நடைபெறுகிறது. இங்கே இருக்கும் அன்னையை தரிசித்துவிட்டு அடுத்து நாம் prayagaraj இன் லலிதா devi அவதரித்த கோவிலை தரிசிக்க செல்லலாம். சர்வம் சக்திமயம்.